விளையாட போலாமா? இல்ல சஞ்சய், நிறைய எழுத வேண்டியது இருக்கு. அப்புறமேல எழுதிக்கலாம், வா விளையாட போலாம். டேய் சஞ்சய், எரும மாடு, அறிவு கெட்டவனே, கொஞ்சமாவது அறிவு இருக்காடா உனக்கு? எரும மாட்டு பயலே, உனக்கு மூளையே கிடையாதுடா. சஞ்சய், உங்க அம்மா தான் உன்னை திட்டிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஐயோ, அது எங்க அம்மா இல்ல, வேற யாரோ யாரையோ திட்டிட்டு இருக்காங்க. நீ வா, நம்ம விளையாட போலாம். எரும மாடே, வீட்டுக்கு வா. இவ்வளவு நேரம் கத்திக்கிட்டு இருக்கிற, நின்னுகிட்டே இருக்கிற இடிச்ச புலி மாதிரி. சஞ்சய், உன்னதான் உங்க அம்மா திட்டிட்டு இருக்காங்க. சஞ்சய், நீ கிளம்பு, நம்ம நாளைக்கு பேசலாம். ஏன்டா தண்ட கருமாந்திரமே, அந்த பிள்ளைகிட்ட என்ன பேச்சு பேசிட்டு இருக்கிற? ஏண்டி, எப்ப பாரு என் புள்ளைய விளையாட கூப்பிட்டுட்டே இருப்பியா? ஒழுங்கா போய் படிக்கிற வேலையில பார்க்க மாட்டியா? அம்மா, என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க? ஆ, தமிழ்ல தான் பேசிட்டு இருக்கிற, அந்த பிள்ளைக்கு புரியலையாமா? ஐயோ நிலா, எங்க அம்மா ஏதோ பேசிட்டு இருக்காங்க நிலா, நீ விட்டு, நீ வா, நம்ம விளையாட போலாம். ஏய், உங்க அம்மா அறிவில்லாம பேசிட்டு இருக்காங்க, நீ என்ன மறுபடியும் விளையாட கூப்பிடுறியா? மரியாதையா போயிரு சொல்லிட்டேன். அம்மா, ஏம்மா இப்படி பண்றீங்க?